என்னுடைய பெயர் கவிப்பிரியா. நான் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். இந்த ALP முறை என்னுடைய அம்மாவின் மூலமாக தான் தெரிய வந்தது. என்னுடைய அம்மா அடிக்கடி pothuvudaimoorrthy ஐயாவை பற்றி பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஸோ அவங்க யார் அப்படிங்கிற க்யூரியாசிட்டி வந்து தான் நானும் யூடியூப்பில் போய் சஷ்டி டிவி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தப்ப நிறையா வீடியோஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. ஸோ அப்போ கூட நான் கற்றுக்கலான்னு நினைக்கல. ஆனால் அடிக்கடி அம்மா வந்து கற்றுக்கிறியாப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்குமே இன்ட்ரெஸ்ட் வந்து நானே தான் இதை ஜாயின் பண்ணிக்கிட்டேன். டைமிங்கும் வந்து காலையில் ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் தேர்ட்டிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த ALP முறையே இவ்வளோ ஈஸியாக இருக்குமாங்கிறது நான் கிளாஸ்க்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ALP முறை இவ்வளோ ஈஸியாக கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றி. மற்ற அனைத்து குருமார்களுக்குமே வகுப்பில் வந்து அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்தாங்க. Ranganathan sir, Santhakumar sir, Sathyanarayana sir, Umadevi ma'am, Shanthi Devi ma'am, Amudha ma'am, கர்மவினைகளை பற்றி எடுத்துரைத்த நித்யா மேம், அனைத்து குருமார்களுக்குமே சூப்பராக சொல்லி கொடுத்தார்கள். இந்த கிளாஸில் வந்து நான் என்ன லேர்ன் பண்ணேன்னா, வருமுன் காப்போங்கிற ஐயா சொல்கிற மாதிரி தான் மேடு எங்கே இருக்குது, பள்ளம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொன்னார். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உணர்வரும் உணர்த்துவரும் தான் ஏஎல்பிங்கிறத நான் கிளாஸ்க்கு வந்தப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நானுமே சார்ட் போட்டு பார்த்தப்புறம் எனக்கும் சில பிரச்சனைகள் இருந்து ஏன் இருக்குது அப்படிங்கிறத இந்த சார்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ ஈஸியாக ஏ ஏஎல்பியை கொண்டு வந்ததுக்கு pothuvudaimoorrthy ஐயாவை நினச்சி நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது நமக்கு எனக்கு கொடுத்த ALP பொதுவுடை ஐயாவிற்கும் மிக்க மிக்க நன்றி. என்னுடைய கோச் மலர்விழி மேம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you ma'am. இந்த கிளாஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து ஒன்றுக்கு மூணு தடவை சொல்லி கொடுக்குறோன்னா நம்ம கிளாஸே நமக்கு நல்லாவே புரிஞ்சிருது. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் படித்தாவே நமக்கு வந்து மேக்ஸிமம் என்ன கான்செப்ட் புரியறதுனால ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி தான் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க குருமார்க்கு. அவ்வளோ பொறுமையாக நிதானமாக சொல்லி கொடுக்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு புரிய வைக்காமல் அவங்களும் விட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக சூப்பராக சொல்லித்தராங்க. எல்லாருமே இதில் ஜாயின் பண்ணி உபயோகப்படுத்திக்கணுங்கிறது என்னோட ஆசை. இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. Just date of birth timing கொடுத்தாவே எல்லா டீட்டெயில்ஸ் அதுவே கொடுத்துருது. ஸோ நம்ம ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், thank you அனைத்து குருமார்களுக்கும், என்னுடைய மலர்விழி மேம்க்கும் thank you so much ma'am. Thank you all.